தேவரகொண்டாவை தெலுங்கு சூப்பர் ஸ்டார் என்ற அந்தஸ்திற்கு உயர்த்தியது என்றே கூறலாம். இந்த ட்ரெண்ட் ஆண்டாண்டு காலமாக தெலுங்கு சினிமாவை தங்களது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த பழம் தின்று கொட்டை போட்ட பெரிய தெலுங்கு ஹீரோக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அந்த இரண்டு படங்களின் வெற்றி இன்று வரை விஜய் தேவரகொண்டாவை வாழ வைத்துள்ளது. காரணம், அடுத்தடுத்து வந்த படங்கள் பெரிய வெற்றி அடையவில்லை. லைகர் படத்தின் மூலம் பாலிவுட்டில் என்ட்ரியான இவர் அதில் படுதோல்வியை சந்தித்தார். ஆனாலும் தற்போது 35 கோடி ரூபாய் சம்பளம் பெறும் ஹீரோவாக உயர்ந்துள்ளார். தெலுங்கு சினிமா சில குறிப்பிட்ட நடிகர்களின் குடும்ப சொத்தாக மாறிப்போன நிலையில் அதனை தகர்த்து உள்ளே நுழைந்தவர் என்றால் அது விஜய் தேவரகொண்டா. இவரது சில கருத்துக்கள் மூலம் திமிர் பிடித்தவர் என்ற தோற்றத்தை உருவாக்க முயன்றனர். அதற்கு காரணமும் அவரது அதிரடி வெற்றிகள் மூலம் பல பிரபலங்களுக்கு அவர் ஏற்படுத்திய போட்டிதான் என்று கருதப்படுகின்றது. தற்போது இவரது தம்பி ஆனந்த் தேவரகொண்டாவும் ஹீரோவாக களம் இறங்கியுள்ளார். அண்ணனின் வெற்றியை பார்த்த தம்பி அமெரிக்காவில் தனது வேலையை விட்டுவிட்டு கார்த்தி, சூர்யா சகோதரர்கள் பாணியில் களம் இறங்கியுள்ளனர். ஆனால் ஆனந்த் தேவரகொண்டாவிற்கு கார்த்தியை போல் முதல் படத்திலேயே ஹிட் அடிக்கும் வகையில் அமீரை போல இயக்குனர் கிடைக்கவில்லை. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியவர்கள் ஆர்யா ஆன்லைன் ஸ்டோர் சென்னை. கிமியா பேரிச்சம்பழம், பாதாம், முந்திரி, பிஸ்தா, உலர் அத்திப்பழம், உலர் திராட்சை உள்ளிட்ட ட்ரை ஃப்ரூட்ஸ் வகைகள் மற்றும் நட்ஸ் வகைகள் இந்தியா முழுவதும் டோர் டெலிவரி செய்யப்படும். தமிழ்நாடு முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 9080394821. அதிரடி வெற்றிகள் மூலம் பரம்பரை தெலுங்கு நடிகர்களுக்கு சவால் விட்டவர். ஒரு காலத்தில் வாடகைக்கு கூட வழியில்லாமல் இருந்து தற்போது 35 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியவர். கடும் சவால்களை எதிர்கொண்டு சாதித்த பிரபலம். கிராமங்களில் இருந்து வந்து கஷ்டப்பட்டு சாதித்த பல நடிகர்களை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதே போல தந்தை மற்றும் குடும்ப பணபலம், செல்வாக்கை பயன்படுத்தி முன்னேறியவர்களை பார்த்திருப்போம். இது போன்று எந்த வகையிலும் சேராதவர் விஜய் தேவரகொண்டா. காரணம், இவர் கிராமமும் அல்ல, அதே நேரம் பணக்காரரும் அல்ல. ஆனால் சினிமாவை பற்றி எதுவும் தெரியாதவரும் அல்ல. இவரது தந்தை கோவர்தன் ராவ் என்பவர் சீரியல் இயக்குனர் ஆவார். ஆனால் இவர் டைரக்ட் செய்த சீரியல்கள் பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை. இதனால் திரைத்துறையில் வெற்றிக்காக போராடிக் கொண்டிருந்தார். போதிய வருமானம் இல்லாததால் குடும்பம் சற்று சிரமத்திலேயே இருந்துள்ளது. இந்த சூழலில் படித்துவிட்டு சினிமா வாய்ப்பு தேடி வந்த விஜய் தேவரகொண்டா ஆரம்ப நாட்களில் கடும் சிரமங்களை அனுபவித்துள்ளார். தனது வங்கிக் கணக்கில் அடிக்கடி பூஜ்ஜியம் மட்டுமே இருக்கும் என தெரிவித்துள்ளார். பல மாதங்கள் தங்கியிருந்த வீட்டிற்கு வாடகை கூட தர முடியாமல் அவமானத்தை சந்தித்ததாக தெரிவித்துள்ளார். இவர் நடித்த முதல் படம் நூவில்லா. 6 முன்னணி கதாபாத்திரங்களில் விஜய் தேவரகொண்டாவும் ஒருவர். அடுத்தடுத்து வந்த படங்களிலும் பெரிய கதாபாத்திரங்கள் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் இவர் நடித்த படம் மாபெரும் வெற்றி பெற்றது. அடுத்து வந்த அர்ஜுன் ரெட்டி, கீதா கோவிந்தம் படங்கள் விஜய்